வணக்கம் சேலம் மக்களே. சேலம் மாவட்டத்துல ஹைவே ஸ்ட்ரெச்ல டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவலோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ வீடு கட்டுறதுக்காகவோ ஒரு வில்லா பிளாட் தேடிட்டு இருக்கீங்களா? இதோ உங்களுக்காகவே அயோத்தியாபட்டினத்துல இருந்து வெறும் ஒரு மூணு நிமிட பயண தூரத்துல சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில மின்னாம்பள்ளி மகேந்திரா இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஆப்போசிட்ல டிடிசிபி ரேரா அப்ரூவலோட ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வசதியோட ஒரு வில்லா பிளாட்ஸ் அமைச்சிருக்கோங்க. இந்த வில்லா பிளாட்ஸ்ல என்னென்ன வசதிகள் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ட்ரன்ஸ்ல பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச்சி கேட்டு, வீட்டு மனையை சுத்தி ஏழு அடி ஹைட்டுக்கு காம்பவுண்ட் வால், இருபத்தி நாலு மணி நேரம் செக்யூரிட்டி சர்வீஸ், முப்பது அடி அகலத்துல வீட்டு மனையில் உள்ள அனைத்து சாலைகளுமே காங்கிரீட்ல அமைச்சு கொடுத்துருக்கோம். டிரைனேஜ் வசதி இருக்கு, ஈபி கம்பம், சோலார் ஸ்ட்ரீட் லைட்டு, மரக்கன்று, பைப்லைன் கனெக்ஷன் அப்படின்னு நீங்க வீடு கட்டுறதுக்கு என்னென்ன வசதி வேணுமோ ஒவ்வொரு வசதிகளும் நம்ம பார்த்து பார்த்து செஞ்சிருக்கோங்க. பேங்க் லோன் வேணும் அப்படின்னாலுமே செவன்டி பர்சன்ட் வரைக்கும் நம்மளே பேங்க் லோனை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். இதை விட நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு வேற எந்த இடங்க சரியா இருக்கும்? உடனடியாக போன் எடுங்க, ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை கால் பண்ணுங்க. விலையை உங்களுக்கு ஓகே அப்படின்னா தாமதப்படுத்தாம வீட்டு மனை வந்து பார்வையிடுங்க. உங்களுக்கு பிடித்தமான திசையில ஒரு வீட்டு மனை தேர்வு செஞ்சு உங்க பிள்ளைகளை கோடீஸ்வரா மாற்றுங்க. ஒரு சில வருடங்கள்லயே நீங்க செலுத்தக்கூடிய முதலீடு இரண்டு மூன்று மடங்கா மாறும் அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. உடனடியா கால் பண்ணுங்க. மீண்டும் இதே போல நாளை இன்னொரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.